Sivan Media 3.0 அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வருண பகவானால் உருவாக்கப்பட்ட கோவில், ராவணன் வந்து வழிபட்ட கோவில், சுத்து வட்டார மக்களால் புண்ணிய தீர்த்தம் என்று அழைக்கப்படக்கூடிய கோவில். இங்கு எந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்றாலும் இங்கு மாலை இட்டு சென்றால் ஒரு பாவங்களெல்லாம் தீரும் என்ற ஒரு ஐதீகமும் இங்கு இருக்கிறது. இங்கு இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் பழக்கமும் இருக்குது. ஏனென்று சொன்னால் இங்கே திதி கொடுத்தால் இறந்தவர்கள் முக்தி அடைவார்கள் என்பது இந்த பகுதி சுற்றுவட்டார மக்களின் நம்பிக்கை, இறை நம்பிக்கை. நாம் இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மாரியூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே வரக்கூடிய அந்த கடலாடிக்கு, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடிக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கேருந்து கோவில் மாரியூர் எப்படி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வழி கூறுவார்கள். வாங்க நண்பர்களே, நாம் இந்த கடலில் தீர்த்தமாடிவிட்டு நாமும் சிவபெருமானை போய் சென்று வழிபடலாம்.
இந்த முன்னை மரமானது இது வந்து என்றைக்குமே பசுமை மாறாத மரம். இதற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் இந்த மரம் இருக்கிறது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்தியாவிலேயும் கோவில் மாரியூர், தமிழகத்தில் கோவில் மாரியூர் இந்த இடத்துல மட்டும்தான் இந்த மரமே இருக்குது, பசுமை மாறாத மரம். இது வந்து தெய்வீகத்தன்மை கொண்ட மரம். இதுக்கு வந்து முன்னை மரம், பசுமுன்னை போன்ற பல்வேறு பெயர்களில் இதை வந்து அழைக்கிறாங்க. அதே மாதிரி பண்டைய காலத்தில் மன்னர்கள் அந்த காலத்தில் போருக்கு போவாங்க. அப்போ அந்த போருக்கு போகும்போது இந்த மரத்தை பார்த்துட்டு போனோம்னா அது வந்து அவங்களுக்கு வந்து வெற்றிக்கான அறிகுறியை குறிக்கும் என்பது இந்த ஸ்தலத்தின் வரலாறு. அதுபோக இந்த விருட்சத்தில் பல்வேறு விஷயங்கள், வெற்றி, அதாவது நம்ம மீது ஒரு வழக்காக இருக்கட்டும், பிணிகளாக இருக்கட்டும், கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த தலவிருட்சத்துக்கு வந்து வழிபாடு செய்தோம்னா அது வந்து சரியாயிரும் அப்படிங்கிறது வந்து இந்த கோவிலோட ஐதீகம். சரியாக ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் பார்த்தா அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பித்ரு சாபம், ஜாதக ரீதியாக உள்ள தோஷம் எல்லாமே நீங்கி வந்து நல்ல, அதாவது நல்ல திசை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்க வந்து சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த மரத்தை வழிபாடு செய்கிறது மூலியமாக வந்து சகல ஐஸ்வர்யங்களும் ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியமான உடல் பலம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் வந்து மாதம் மாதம் இங்கே வந்து ஹோமம் நடக்குது. இங்கே வர்றவங்க இங்கே கலந்துக்குங்க, அமாவாசை நாளில் வர்றவங்க.
உயரமான விநாயகர் சிலைக்கு வந்திருக்கிறோம். இந்த சிலைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒரு சிலையை உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று கல்லில் உருவாக்குவாங்க, இல்லைன்னா ஐம்பொன்னில் உருவாக்குவாங்க, இல்லைன்னா கல் இது உலோகத்தில் உருவாக்குவாங்க, மரக்கட்டையில் உருவாக்குவாங்க. ஆனால் இந்த சிலைக்கு என்ன ஒரு பிரசித்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது மரக்கட்டை, உலோகம், கல், இது மூன்றிலும் பாறாங்கல் மூன்றையும் கலந்து உருவாக்கப்பட்ட சிலை இந்த விநாயகர் சிலை. இந்த சிலையில் நீங்கள் ஒவ்வொரு பக்கமும் தட்டுனீங்கன்னா ஒவ்வொரு ஒளி எழுப்பக்கூடிய சக்தி இந்த சிலைக்கு இருக்கிறது நண்பர்களே. இது வந்து ஒரு மிகப்பெரிய
அதாவது இப்போ எப்படி நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, திருநெல்வேலியில் நெல்லையப்பர் சுவாமி கோவிலில் ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு ஒளி இருக்கிறது என்று கூறுவார்கள். அதுபோலவே இந்த விநாயகர் சிலையிலும் ஒவ்வொரு ஒளி ஒவ்வொரு பக்கமும் தட்டுனோம்னா ஒவ்வொரு ஒளி எழுப்புது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கூறுகிறார்கள் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பள்ளி அறை வந்து ஆரம்பத்தில் வந்து இது வந்து ஒரு சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதை எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சேதுபதி மன்னர்கள் நம்ம போயிருந்தோம் பார்த்தீங்களா அரண்மனை, அங்கே உள்ள இந்த பாதை வந்து அந்த அரண்மனை வரைக்கும் போகிறதா சொல்கிறாங்க. அதில் அது ஆரம்பத்தில் வந்து இது சுரங்கப்பாதையாக இருந்திருக்குது. மன்னர்கள் வந்து அந்த காலத்தில் போருக்கு போகும்போது சண்டை போடும்போது இதை இந்த சுரங்கத்தை வந்து ரகசியமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ வந்து அது வந்து பள்ளி அறையாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலை மராமத்து பணி செய்த பாண்டிய மன்னன் வந்து இன்றைக்கி மதுரையில் இருக்கிற பொற்றாமரை குளம் மாதிரி இங்கே ஒரு குளம் ஆரம்பத்தில் இருந்ததாக, அதாவது பவள நிற வள்ளி அம்மன் அந்த கோவிலுக்கு நேர் எதிர்ப்புறமாக அந்த வாசலில் மிகப்பெரிய ஒரு பொற்றாமரை குளம் இருந்ததாக வரலாறு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நண்பர்களே.